நாட்டில் மீண்டும் அமைதியையும் சமாதானத்தையும் சீர்குலைக்கும் வகையிலான செயற்பாடுகள் தலை தூக்கினால் அவற்றை முறியடிப்பதற்கும் முடக்குவதற்குமான இராணுவ மற்றும் புலனாய்வு பலம் அரசாங்கத்திடம் இருக்கின்றது என்று பதில் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். அதாவது நாட்டு மக்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் இவ்வாறான செயற்பாடுகளை அடக்குவதற்கு அரசாங்கத்திடம் தேவையான பலம் உள்ளது என்று பதில் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். வெளிநாடுகளுக்கு செல்கின்ற எமது நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை நாம் வழங்குவது என்பது முடியாத விடயமாகும். ஆனால் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது எமது நாட்டவர்கள் தாம் எங்கு செல்கின்றோம் என்பதனை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே பதில் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன இவ்வாறு குறிப்பிட்டார்.